மேட்சிங்கான வேஷ்டி சேலை மற்றும் குவாலிட்டியான ஷர்ட்ஸ் அண்ட் ட்ரௌசர்ஸ் அஃபோர்டபுள் பிரைஸ்லயும் வாங்க மதுரை யாஸ்கோவுக்கு வாங்க. இது தமிழ்நாடு முழுவதும் உள்ள அனைத்து முன்னணி கடைகளிலும் கிடைக்கும்.
நான் பேக்வேர்டு அப்படின்னு வீசியை முறுக்கிக்கிட்டு ம் ம் புஜம்மா குடிசை கொளுத்துக்க, அது இல்லை. தன் சாதி பெருமை பேசுவது சமூக நீதி அல்ல. பா.ம.க பேசுவது சாதி பெருமை, சாதி வெறி. அடிச்ச கம்புக்கும் வலிக்காது, பாஜக வலிக்காது. இந்தா வாங்கிக்க வாங்கிக்க.
10.5% திமுகவினுடைய நிலைப்பாடும் தானே, அதுல நமக்கு மாற்று கருத்து இல்லை.
அந்த நிலைப்பாடுமே ஒரு ஆய்வுக்கு உட்படப்பட்ட நிலைப்பாடு தான். ராகுல் காந்தி சாதிவார் கணக்கெடுப்பு வேண்டும் என்று பேசுகிறார். அப்படி கேட்ட ஆமா, ஒரு புரிதல் வந்திருக்கு, பேசுறாங்க.
அதுவுமே இப்பதான் பேசுறாங்கன்னு ஒரு குற்றச்சாட்டு.
இந்த கொலை தனிநபர் மோட்டிவ் நடந்ததுதாங்கிறத நாங்கள் ஆதாரத்தோட உறுதியா இருக்கோம். ஒட்டுமொத்தமாக Amstrong கொலைக்கு திமுக தான்ங்கிற ரஞ்சித்துடைய குற்றச்சாட்டு இம்மெச்சூர் தான். அது இம்மெச்சூர் தான். திமுக ஆதரிப்பவர்கள் சமூக ஊடகங்கள் எழுதுறாங்க. அது அது உறுதியாக வருங்கால தவிர்க்கப்படும். அதற்காக சேர்ந்து மன்னிப்பு கேட்டுக்கிறோம். குளம்புத்தி மீன் வரும் என்று கொக்கு கொக்கு காத்திருக்கிறது, காங்கிரஸ் வரும் என்று.
பாட்டாளி மக்கள் கட்சி தொடர்ந்து திமுக வந்து சாதிவாரி கணக்கெடுப்பு விவகாரத்துல ரொம்ப அட்டாக் பண்ணி பேசுறதை நம்ம சமீபகாலமா பார்க்க முடியுது. 69% இடஒதுக்கீட்டுக்கே ஆபத்து வந்துட்டு இருக்கு, திமுக அதை புரிஞ்சுக்கணும் அப்படின்னு எச்சரிக்கிறாங்க.
குறிப்பாக விக்கிரவாண்டி தேர்தல் களம், ஒரு இடைத்தேர்தலில் போட்டியிட மாட்டேன் அப்படின்னு இந்த பாட்டாளி மக்கள் கட்சி அதில் போட்டிட்டது. இந்த மருத்துவர் ராமதாஸ் அவர்களுடைய பிரச்சாரம் வந்து முழுக்க முழுக்க சாதி வன்மத்துடையும் ஒரு இழிவான முறையாக தான் இருந்தது. அது அவர் தரம் தாழ்ந்து ஏன் போயிட்டாரு, ஏன் பொறுமை இழந்துட்டாரு, இல்லை இதுக்கு மேலே அரசியல் சகிப்புத்தன்மை இல்லை, நாங்கள் வந்து இப்படித்தான் நடந்தவன் நடக்கிறாரான்னு எனக்கு தெரியல. ஆயிரம் ஆயிரம் குடும்பம் கூட இல்லை அந்த நாட்டை ஆளுவதா என்று ஒரு தான் தான் எஜமானுங்கிற தோரில் பேசினார்.
ரொம்ப வருத்தமா இருக்கு போய் கேட்கறதுக்குன்றார் முதலமைச்சரை பார்த்து கேட்க.
அதான் பார்த்து நான் வந்து கேட்கணுமாங்கிற உரிமையெல்லாம் பேசினார். ஜனநாயகம் அதனால்தான் இப்படிப்பட்டவரை இன்னும் தோட்டத்தில் வைத்திருக்குது, அதிகாரம் கொடுக்கவில்லையோ என்று நான் யோசிக்கிறேன். இப்படிப்பட்ட திமிரு கொண்டவர்களால் தான் அவர்களால் அதிகாரத்தை ஒருபோதும் அடைய முடியவில்லை. அவர்கள் மூளை கொடுத்த குப்பை தான் இதற்கு காரணம் என்று நான் எண்ணுகிறேன். குறிப்பாக வன்னியர் சமூக இடஒதுக்கீடு குறித்த ஒரு பெரிய வாதம் திராவிட முன்னேற்ற கழகம் துரோகம் செய்திருக்கணும். ஒரு வாரங்களுக்கு முன்பு, ரெண்டு நாட்களுக்கு முன்பு ஆங்கில பத்திரிகையுடைய ஒரு ஆர்டிகல் வெளியிட்டிருக்கிறார்.
ஆர்டிஐ இன்ஃபர்மேஷன்.
தகவல் அறியும் உரிமை சட்டத்தில் வந்து கல்வியில வேலை வாய்ப்புல எவ்வளவு எம்பிசி மக்களை சாதி எவ்வளவுன்னு கேட்டபோது டேட்டாஸ் வந்திருக்கு.
எம்பிசி மக்கள்ல குறிப்பிட்ட சாதி எவ்வளவு
இவர்கள் கேட்டதை விட 13 விழுக்காடு மக்கள் அனுபவிக்கிறார்கள். தமிழ்நாடு சட்டமன்றத்தில் 23 திராவிட முன்னேற்ற கழகத்துடைய உறுப்பினர்கள் வன்னிய சமூகத்தை சேர்ந்தவங்க.
இருக்காங்க.
திராவிட முன்னேற்ற கழகம் ஒவ்வொரு முறையும் எங்கள் மீது வைத்த குற்றச்சாட்டு நெஞ்ச பிளந்து பிளந்து இல்லை இல்லைன்னு காசா இருக்கும். இது ரொம்ப முக்கியமாக 49 விழுக்காடு இடஒதுக்கீட்டில் பேக்வேர்டு மக்களுக்கான இருந்தபோது எங்களுக்கு பிரதிநிதித்துவம் இல்லைன்னு பாட்டாளி மக்கள் கட்சி போராடிச்சு. உண்மைதான், எந்த மாற்று கருத்து இல்லை. போராட்டத்தை அங்கே இருக்கக்கூடிய எல்லா சங்கங்களையும் சேர்த்து போராடுகிற போது மரியாதைக்குரிய எம்ஜிஆர் அவர்கள் சுட்டு கொலை செய்தார்.
கனதா வரலாறு. ஆனால் கலைஞர் அந்த போராட்டத்துடைய வலுவை புரிந்து கொண்டு பேக்வேர்டுக்குள்ள சாதியாக கொண்டு போயிட முடியாது, இந்த பேக்வேர்டு ஆணையம் அனுமதிக்காது, பேக்வேர்டு ஆணையத்தை திருத்துகிற உரிமை யாருக்கும் இல்லை, ஸ்டேட் கவர்னன்ஸ்க்கு இல்லை, சென்ட்ரல் கவர்மெண்ட் அனுமதிக்காது.
ம்
ஆனால் அந்த வகுப்புக்குள்ள இன்னொரு கிளாசிஃபிகேஷன் கொண்டு வரலாங்கிற ஒரு ஒரு அற்புதமான வித்தையை கண்டுபிடிச்சு பாட்டாளி மக்கள் கட்சி கோரிக்கையாக இருந்தக்கூடிய வன்னியர் ஒதுக்கீடு இல்லை, ஆனால் அதற்கு மாறாக பேக்வேர்டுக்குள்ள மோஸ்ட் பேக்வேர்டு யார் இருக்காங்கன்னு சில செக்மெண்ட்களை பிரித்து ஒரு 63 சமூகத்தை கண்டடிச்சு ஒரு இடஒதுக்கீடு கொடுத்தாங்க.
ம்
அந்த இடஒதுக்கீடு கொடுத்ததுனால தான் இந்த மோஸ்ட் பேக்வேர்டு கிளாஸ்னு ஒரு செக்ஷன் வந்த பின்னாடி தான் இந்த சொன்ன 13 விழுக்காடு, 10 விழுக்காடு, 8 விழுக்காடுலாம் அரசு அதிகாரத்தில் யார் வர முடிஞ்சது? வன்னியர்கள் வர முடிஞ்சது.
ம்.
அதுக்கு முன்னாடி வந்தாங்கன்னா வரல.
இல்ல, அது ஓப்பனிங்லேயே பிஎம்கே என்ன குற்றச்சாட்டு வைக்கிறாங்கன்னா, கலைஞர் இருந்த போதும் அந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் எங்களுக்கு இல்லை, ஸ்டாலினுக்கு தான் சமூக நீதி தெரியல அப்படின்றது அவங்களோட வாதம்.
எஸ், அது ஒரு தற்குறித்தனமான வாதம் அது. அப்போ பிரச்சார களத்தில் வரும்போது இப்போ நாங்கள் சொன்னோம், இல்லை நீங்கள் உறுதியாக 5 விழுக்காடு கூட வாங்கிக்கலாம், அந்த தேர்தலில் எங்கள் மக்கள் தோற்கடிக்கிறாங்க, நீங்கள் தவறான வாக்குறுதி கொடுக்கிறீங்க.
ம்
ஆய்வு செய்து டேட்டா செட் காட்சிக்கு பார்க்குற போது இல்லை சாதி ரீதியாக பேக்வேர்டை பிரிக்க முடியாதுன்னு புரிதல் வருது.
ம்
ஆல்ரெடி அவங்க உரிய இடஒதுக்கீடு பெற்றுக்கிட்டு இருக்காங்க வருது. அப்போ சாதி வெறி கொண்டு தான் நிற்கிறாங்க. இல்லை பாதிக்கப்படுறாங்களா?
ம்
எஸ், பேசுவோம். இப்போ அந்த மக்கள் வந்து இன்னும் விளிம்புநிலை மக்களாக இருக்காங்க. இப்போ சோசியோ எக்கானமிக், நான் சொல்றது வெறும் பொருளாதாரம் மட்டும் இல்லை, சமூக பொருளாதாரம் வளரல, எஜுகேஷன் வளரலைங்கிற கோரிக்கை நீண்ட காலமாக இருக்குது.
ம்
நான் ராஜீவ் காந்தி ஒரு பேக்வேர்டு கம்யூனிட்டி சேர்ந்தவன்.
ம்
ராஜீவ் காந்தி ஒரு பேக்வேர்டு சமூகத்தில் ராமநாதபுரம் மாவட்டத்தில் பேக்வேர்டில் பிறந்தவன். ராஜீவ் காந்தி என்கிட்ட வந்து நீங்கள் சமூக நீதினு பின்னாடி இருப்பீங்க, சமூக நீதியை சரியான நீதி. அப்போ எது சமூக நீதினு கேட்டிங்கன்னா, நான் பேக்வேர்டு அப்படின்னு வீசியை முறுக்கிக்கிட்டு ம் ம் புஜமா குடிசை கொளுத்துக்க, அது இல்லை, எங்கள் அப்பா அந்த சாதி, எங்கள் தாத்தா இந்த சாதி, நாங்களாம் ஆண்ட பரம்பரை அப்படின்னு பக்கத்தில் இருக்கக்கூடிய ஊருக்கு ஒதுக்குப்புறமா இருக்கக்கூடிய மக்களை பார்த்து, இந்த சாதி அடுக்கு நிலையில கடைசியாக இருக்கக்கூடிய ஒடுக்கப்பட்ட மக்களை பார்த்து என்கிட்ட நீ வந்து கையெட்டி தான் நிற்கணும் அப்படி சொல்கிற திமிரு திமுக ஆதரிக்காது. நான் உண்மையிலே பாதிக்கப்படுறேன்னா, இந்த சமூகமாக இந்த சாதியாக பிரிஞ்சு இந்த சமூகத்தில் வாழ்ந்துட்டேன், நான் பாதிக்கப்படுறேன்னு கேட்டால் இந்த கன்சிடரபிள் அது. அது திமுக கவர்மெண்டா, அதிமுக கவர்மெண்டா, இல்லை கற்பனையாக இருக்கக்கூடிய பாட்டாளி கட்சி கவர்மெண்டா இல்லை, கவர்னன்ஸ் அதை கன்சிடர் பண்ண போதும்.
ம். எஸ்,
நீங்கள் என்ன பேசுறீங்க? விக்கிரவாண்டி தேர்தலையே வந்துட்டு மாங்காய் மாங்காய் இருக்கு, பானை உடைக்கப்படும், இது பேச்சா? இது முதிர்ச்சியா?
விழுப்புரம்
எது சமூக நீதி? தன் சாதி பெருமை பேசுவது சமூக நீதி அல்ல. பாமக பேசுவது சாதி பெருமை, சாதி வெறி ஊட்டி வளர்ப்பது. திராவிட இயக்கங்கள் செய்தது நீ சாதி பெருமை பேசு, என்ன வேணா பேசிக்க, ஆனால் சஸ்டைனபிள் டெவலப்மெண்ட் என்ற நின்று வளர்க்க நீடித்த வளர்ச்சியில் மோஸ்ட் பேக்வேர்டு என்ற ஒன்று கொண்டு வந்து அதில் 13-14 விழுக்காடு மக்களை, வன்னிய சமூக மக்களை இன்னைக்கு எம்பவர் பண்ணியிருக்கு. நீ நிரூபிச்சிட்டு இன்னைக்கு என்ன பதில் சொல்ல போறீங்க? உடனே 69 விழுக்காடு போக போகுது. உங்க கற்பனை வார்த்தை அதை வச்சுக்குவோம். அந்த சட்ட போராட்டம் வந்து இப்போ யாருனால போனா போகும்? யாருனால போனா போகும்?
நீதிமன்றத்தின் மூலியமா
நீதிமன்றத்தில் யார் பதில் சொல்லணும்? பேக்வேர்டு கமிட்டி யார் பதில் சொல்லணும்? பேக்வேர்டு கமிட்டி யார் சொல்லணும்? ஸ்டேட் கவர்மெண்டா, சென்ட்ரல் கவர்மெண்டா?
பேக்வேர்டு தான் சொல். பேக்வேர்டு நிர்வாகத்தை ரிசர்வேஷன் குறித்து முடிவெடுப்பதற்கு யாருக்கு அதிகாரம் இல்லை? ஸ்டேட் கவர்மெண்ட்டுக்கு அதிகாரம் இல்லை. உங்கள் நண்பர் சென்ட்ரல் கவர்மெண்ட் மோடி தானே.
சென்ட்ரல் கவர்மெண்ட் தான்.
என்னைக்காவது ஒரு நாள் இதுக்காக வருத்தப்பட்டீங்களா? சாதிவாரி கணக்கெடுப்பை நீங்கள் வந்து பீகாரில் நடத்தி கொண்டு முன்னாடி அந்த இது அஃபீஷியல் டேட்டா இல்லைன்னு சொல்லியாச்சு.
ம் ம்.
கர்நாடகாவில் நடத்திய வெளியிடும் இல்லை. அப்படி இருக்கும்போது நம்ம எல்லா கட்சியும் சேர்ந்து தீர்மானம் போடுறோம். சென்ட்ரல் கவர்மெண்ட் நடத்துங்கன்னு ஒரு கோரிக்கை. ஏயா மக்கள் தொகை கணக்கு நடத்தியா, சமூக பொருளாதாரம் என்னன்னு பாரு.
இல்லை, கோரிக்கை வைக்கிறாங்க இல்லையா, எல்லாருக்கும் பொதுவான கோரிக்கையா.
என்ன எந்த கோரிக்கை? அதாவது என்ன பாஜக அடிக்கும் போது அடித்த கம்புக்கும் அடிக்காது, பாஜக அடிக்காது. இந்தா வாங்கிக்க வாங்கிக்க ஐயா எஜமான் கோரிக்கையை பாருங்கய்யா. இங்கே வந்துட்டு செய்கிறவன்ட்ட வந்து கட்டையை வச்சு தலையில் அடித்து ரத்தம் வர வச்சுட்டு கோரிக்கை பண்ணு சொல்றதா? பாமக பாட்டாளி மக்கள் கட்சி தலைவர் ராமதாஸ் பேசுவது முழுக்க முழுக்க சமூக நீதி அல்ல, சமூக அநீதி.
ம்
சாதி உரிமைங்கிறது அது சாதி வெறி உண்மையிலேயே பாதிக்கப்படுகிறது.
ம்.
இப்போ எங்களுடைய முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் அண்ணன் தோழர் செந்தில்குமார் எழுதுறாரு, அதை தொடர்ச்சியாக எழுதுறாரு, டேட்டாஸாக கொடுக்குறாரு. என்னென்ன எம்போர் பண்ணியிருக்கான் திராவிட முன்னேற்ற கழகம் செஞ்சப்பறம் என்ன என்ன எம்போர் பண்ணியிருக்காங்க. அதனால நீ எவ்வளவு சாதி வெறியை ஊட்டி போட்டாலும் அந்த மக்கள் திராவிட முன்னேற்ற கழகத்தை ஆதரிக்கிறது காரணம் இதுதான்.
இல்லை, 10.5% திமுகவினுடைய நிலைப்பாடும் தானே, அதுல நமக்கு மாற்று கருத்து இல்லை இல்லை.
அந்த நிலைப்பாடுமே ஒரு ஆய்வுக்கு உட்படப்பட்ட நிலைப்பாடு தான். சாதிவாரி கணக்கெடுப்பு எடுக்கப்பட்டு எல்லா சமூகங்களுடைய சோசியோ எக்கனாமிக்கல் உரிமை பார்க்கப்பட்ட பின்னும் எடுக்கப்பட முடியும். முடிவு ப்ரீமெச்சூராக நடந்தது, மெச்சூராக இல்லை.
ம் ம் ம்.
அவர்கள் போல் இந்த தீர்க்க தரிசனம் 10.5 அல்ல கொடுக்கப்பட வேண்டும். ஆனால் எப்போ உண்மையான ரெக்கார்டு வேணும். அதை நீங்கள் எடுங்கன்னா நாங்கள் எடுத்தால் அது செல்லாதாயிரும்.
இப்போ நம்மளுமே திமுக அரசுமே மத்திய அரசை ரொம்ப வலுவா கோரிக்கை வைக்கிறோம், நடத்துங்க அப்படின்னு சொல்றோம், தீர்மானம்லாம் போடுறோம். அவங்க நடத்த மாட்டாங்கன்றது தான்.
அப்போ எதுக்கு கூட்டணியில் பாட்டாளி கட்சி உள்ள இருக்கணும்?
ம்
நாங்கள் கூட்டணியில் இல்லை. எதுக்கு மோடி தான் பிரதமர், மோடி வந்து எல்லாம் மாறணும், மோடிக்கு 25 சீட்டு கொடுத்துருந்தீங்கன்னா தமிழ்நாட்டுக்கு பணம் வந்து என்ன வாய் பேசணும்? இப்போ வாய் செடால் எதுக்கு?
ம்.
அப்போ யார் பொய்யா இருக்காங்க? உண்மையிலே யோக்கியமாக இருந்தால் மோடியை விட்டுட்டு நீ சரி தப்புன்னு பேசியிருக்கணுமா இல்லையா? ராகுல் காந்தி ஒவ்வொரு கூட்டத்திலையும் கூட்டத்தோட தனக்கு வாய்ப்பு கிடைக்கிற போதெல்லாம் சாதிவார் கணக்கெடுப்பு வேண்டும் என்று பேசுகிறார். அப்படி கேட்டா ஆமா, ஒரு புரிதல் வந்திருக்கு பேசுறாங்க.
அதுவுமே இப்பதான் பேசுறாங்கன்னு ஒரு குற்றச்சாட்டு.
ஒரு தேவை, ஒரு தேவை. அரசியல் வந்து புரிதல் தானே முக்கியம். ஒரு நாட்டில் ஈழம் மட்டும்தான் தீர்வுன்னு ராஜீவ்காந்தி இல்லை இல்லை ஈழம்ங்கிறது அது இன்னொரு நாட்டுக்குள்ள வந்து நம்ம ஒரு ஒரு தமிழினத்துக்கான ஒரு தீர்வாக இருக்க முடியும். ஆனால் இங்கே இருக்கிற தமிழர்களுக்கான மாநில சுயாட்சி சமூக நீதி நம்ம பேசணும். என்ன சரி பண்ணணும்னு நம்ம எடுக்கிறோம்.
ம்
இல்லைங்க அன்னைக்கு ஈழம் பேசுனீங்களா? ஆமாங்க, அந்த வயசுல தெரியலைங்க பேசுனாங்க, இன்னைக்கு மெச்சூர் வந்திருக்குங்க.
ம் ம்.
அப்போ இன்னைக்கு வந்துட்டார்ல, இன்னைக்கு ராகுல் காந்தி வந்து உறுதியாக நிற்கிறார்ல, அந்த உறுதி நிலைப்பாடு பக்கம், உறுதியான நிலைப்பாடு பக்கம் நிற்கிறதா இல்லை உறுதி நிலைப்பாடே இல்லாமல் அதுக்கு எதிராக இருக்கக்கூடிய பாஜக நின்றுக்கிட்டு பேசுறது எனக்கு புரியலையே.
ம், புரியுது. தமிழ்நாட்டில் வந்து தொடர்ந்து அரசியல் படுகொலைகள் நடக்குது, எண்ணிக்கைகள் அதிகரிச்சுட்டே போகுது, நடமாடுறதுக்கே பயமா இருக்குன்னு எதிர்வரிசையில் இருக்கக்கூடிய அனைத்து கட்சிகளும் குற்றச்சாட்டு வைக்கிறாங்க. குறிப்பாக தமிழ்நாடு காவல்துறை மீதும் அதை அந்த பொறுப்பை நிர்வகிக்கிற அமைச்சராக இருக்கக்கூடிய முதலமைச்சர் மீதும் கடுமையான குற்றச்சாட்டுகளை முன்வைக்கிறாங்க. தமிழ்நாடு காவல்துறையை இவ்வளவு விமர்சனத்துக்கு கொண்டு போயிருச்சா திமுக?
இல்லை, ஒப்பீட்டளவில் டேட்டாஸாக கொலைகளை நியாயப்படுத்தக்கூடாது, அதில் அது சரியாகவும் இருக்காது.
ம்
ஆனால் ஒப்பீட்டளவில் கடந்த முறையில் இருக்கக்கூடிய நம்பர்ஸை விட இப்போ நம்பர்ஸ் குறைவு தான். ஆனால் அதை நியாயப்படுத்தலை.
ம்
ஆனால் மிக முக்கியமாக சட்டத்துறை அமைச்சர் அண்ணன் ரகுபதி சொன்ன ஒரு கருத்து மிக முக்கியமான கருத்து. நானும் வழக்கறிஞர் தான் சொல்ல விரும்புகிறேன். தனிப்பட்ட பகை உங்களுக்கு எனக்கும் ராமுக்கும் ராஜீவ்காந்திக்கும் பகைனா, ராம் ஒரு பத்திரிகையாளர், ராஜீவ்காந்தி ஒரு வழக்கறிஞர், ரெண்டு பேருக்கும் பகை வந்துருச்சு அப்படின்னா நீங்கள் நானும் காவல்துறையோ நீதிமன்றத்தையோ நாடாத வர பகையே தெரியாது, உள்பகையாக தான் இருக்கும்.
ம்
இங்கே 50,000 வக்கீல் இருக்காங்க, ஒரு 10,000 பத்திரிகையாளர் இருக்காங்க. ஒரு பத்திரிகையாளருக்கும் ஒரு வக்கீலுக்கும் ஒரு கேள்விகளோட முரண்பாடு வரலாம், தனிப்பகை வளரலாம். உங்களுக்கு எனக்கும் போலீஸ் வந்து உங்கள் மூலையில் என்ன இருக்குது, என் மூலையில் என்ன இருக்குன்னு ஆய்வு பண்ண முடியாது. தனி மனித பகை இங்கே என்ன இருக்குது, இந்த பொலிட்டிக்கல் மர்டர் இருக்காங்களே, ஏதாவது மோட்டிவேஷன் ஃபார் பாலிடிக்ஸ்க்கு இருக்கா? அவங்க சமூக கருத்துக்காக கொலை செய்யப்பட்டாங்களா? யாருமே இல்லை. அவங்க அது 2-3 கொலைகள்லாம் அவங்க உள்கட்சி பகையாக இருக்குது.
ம்
இங்கே குறிப்பாக சிவகங்கையில் பாஜக சேர்ந்த மாவட்ட தலைவர் அந்த அந்த கட்சிக்காரரே கொல்றார்.
ம்
ஸோ கோயம்புத்தூர் வக்கீல அவருடைய நண்பரே கொல்றாரு.
இல்லை, அதெல்லாம் மோட்டிவோட நடக்கிற கொலைகளாக தானே இருக்க முடியும் இல்லையா?
இல்லை, இந்த மோட்டிவ் ரொம்ப முக்கியம் இல்லை. இந்த மோட்டிவை நீங்கள் எப்படி கவர்மெண்ட் கண்டுக்கணும்?
ம்
அந்த அந்த பாஜகக்காரர் வந்து எனக்கு பாதுகாப்பு இல்லை, எனக்கு கொல்ல போறாருன்னு புகார் கொடுத்தாருங்க, கண்டுக்கலைன்னா மோட்டிவ் தெரியும்.
ம்
உங்கள் மூளைக்கு மோட்டிவ் எப்படி தெரியும்? அப்படி மோட்டிவ் தெரிஞ்சுட்டா பாதுகாப்பு கொடுத்துடலாம்.
ரைட்.
மோட்டிவ் தெரியாத கொலைகளுக்கு வந்து பாதுகாப்பு கொடுக்க முடியாது.
ம்
அப்படி தனிநபர் பகை இருக்குது. ஆனாலும் காவல்துறை வந்து தட்டி கழிக்கலை. அதை உரிய முறையில் அதற்கான நடவடிக்கையில் விழிப்புணர்வுகளை தொடர்ச்சியாக வந்து உங்களுக்கு இதாக இருந்தால் சொல்லுங்கள், நீங்கள் சொன்னாதான் தெரியும், விழிப்புணர்வு ஏற்படுத்துகிறோம். கம்பேர் நான் ஒப்பிட விரும்பலை, ஆனால் கம்பேர் கடந்த ஆட்சியை விட அந்த குற்றச்செயல்கள் குறைவு தான் என்பதை நான் ஆதாரத்தோடு சொல்ல விரும்புகிறேன். எடப்பாடி பழனிசாமி அறிக்கை வர்றார், எதிர்கட்சியாக அதான் பண்ண முடியாது.
இல்லை, அரசியல் கொலைகள்னு பார்க்கும்போது Amstrong நடந்திருக்கக்கூடாது, தவிர்க்கப்பட்டிருக்க வேண்டியது, உளவுத்துறை கண்காணிச்சிருக்கணும்னு சொல்கிறாங்க.
சரி,
திருநெல்வேலியில் காங்கிரஸ் மாவட்ட பிரமுகர் ஜெயக்குமார் அவர்கள் அந்த மரணம் தடுத்திருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ ஒரு தேசிய கட்சியினுடைய மாநில தலைவருக்கு பாதுகாப்பின்மை அப்படின்றது தலித் தலைவர்களுக்கு பாதுகாப்பு இல்லையா, பாதுகாப்பு வேண்டும், அந்த கான்வர்சேஷன் கொண்டு போய் நிறுத்துது இல்லை.
இல்லை, அது அது பெரிய டிபேட் உண்டு பண்ணுச்சு. அவ மரியாதைக்குரிய இயக்குநர் தோழர் ரஞ்சித் அவர்களுடைய அவர் பக்கம் கூடிய நியாயம் இல்லை அவருடைய வாதம் அதெல்லாம் ஒரு பெரிய டிபேட் வந்துச்சு. ஆனால் தனிப்பட்ட முறையில் எனக்கு சில வருத்தங்களும் இந்த ரஞ்சித்துக்கு உண்டு.
அவர் சொல்றாரு, Amstrong அவர்களை நீங்க ரவுடியா திமுக ஐடி விங் சித்தரிச்சிருச்சுன்னு மேடையிலே பேசுறாரு.
காவல்துறையே இல்லை அது அவர் தவறான புரிதல். அது எத்தனையோ திமுக தோழர்கள் அண்ணன் நான் உட்பட அன்னைக்கு அந்த செய்தி வந்து துடுதுடிச்சு போய் நான் போட்ட ஒரு பெரிய பேரழைப்பு.
ட்வீட் போட்டிருந்தீங்க.
இது வந்து சமூக நீதி எனக்கு கண் முன்னாடி தெரியும் எத்தனை எத்தனை இளைஞர்களை அவர் படிக்க வச்சார்.
ம்
அவருடைய தனிப்பட்ட வாழ்க்கை எனக்கு தெரியாது.
ம்
ஆனால் சோசியலாக பார்க்கும்போது ஒரு ஒடுக்கப்பட்ட மக்கள் நம்பிக்கை என்றார். எங்களுடைய பெருமரியாதைக்குரிய இளைஞர் செயலாளர் எங்கள் தளபதி உதயண்ணா வந்து ரொம்ப இதாகவே ஒரு இது சமூக நீதி பாதை பெரிய பேரிழப்பும் விட்டார்.
போனாங்க.
எங்களுடைய முதலமைச்சர் வீட்டுக்கு போய் இதை விட ஒரு அரசு நெஞ்ச நிமிடத்தெல்லாம் காமிக்க முடியாது.
ம்
அப்படி இருந்து தன் வாழ்நாளில் வாழ்நாள் முழுக்க திராவிட முன்னேற்ற கழகத்தை திட்டியதான் Amstrong அவர்கள்.
ம் ம்
இன்னொன்று, 10 ஆண்டு காலத்தில் Amstrong அவருடைய செயல்பாடாக நீங்கள் இதே ஜூனியர் விகடனோ இல்லை பொது வழி இருக்கிற தோழர்கள் யாராவது ஒருத்தங்க, ஆமாம் Amstrong நிகழ்ச்சி நடத்துகிறாருங்க, இந்த இடஒதுக்கீட்டுனாருங்க, அப்படி பொதுத் தலைவராக வரல அவர்.
ம் வரல.
அது நம்ம யதார்த்த பேசணும். ஆனால் அவர் ஒரு சமூக நீதி புரிதல் இருந்தது அவர்கிட்ட.
நிச்சயம்.
அவர்கிட்ட ஒரு இலக்கு இருந்துச்சு, ஒரு நல்ல தலைவர் இழந்துட்டோம் வருத்தம் இருக்குது. ஆனால் அந்த கொலை தனிநபர் மோட்டிவ் நடந்ததுதாங்கிறத நாங்கள் ஆதாரத்தோட உறுதியாக இருக்கணும். அந்த கைதுகளை அப்படி தான் காட்டுது. அது அது பொலிட்டிக்கல் மோட்டிவ் இல்லை.
ம்
அவர் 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 இறப்பு வருத்தமானது.
ம்
அது வந்து ரஞ்சித் எதுக்கிறார் ஆதரிக்கிறாருக்காக இல்லை, தனிப்பட்ட ராஜீவ்காந்தி எதுக்கு ஆதரிக்கிறார் இல்லை, அரசே அப்படி தான் பார்க்குது. பெரிய ஒரு சமூகத்தை பெரிய ஆளு, அவர் நம்ம இழந்துட்டோம், ஒருவேளை அவர் நம்ம இன்னும் பாதுகாப்பு பலப்படுத்தியிருக்கணுமோங்கிற எண்ணம் காசி சார். அதுக்கடுத்து ஒரு தொடர்ச்சியாக அண்ணன் மரியாதைக்குரிய செல்வ பெருந்தகை அவர்கள், ஒரு மரியாதைக்குரிய எங்கள் அண்ணன் திருமா அண்ணன் போன்றவர்கள்லாம் அந்த ஒரு காந்திரமான அட்வைஸ், ரொம்ப உறுதியான அட்வைஸை இந்த கவர்மெண்ட்ஸ் கொடுத்தாங்க. கவர்மெண்ட் ஏற்றுக்குது.
ம்
சில சில படிப்பினைகளை கற்றுக்கிறோம். ஆனால் ஒட்டுமொத்தமாக Amstrong கொலைக்கு திமுக தான்ங்கிற ரஞ்சித்துடைய குற்றச்சாட்டு இம்மெச்சூர் தான். அது இம்மெச்சூர் தான். அவரே புரிந்து கொண்டு வருவார். அவர் இல்லை நான் ஓட்டு போட மாட்டேங்கிறாரு. ஆமாம், வருத்தமாக இருக்குது. நம்ம எங்களுக்கு ஓட்டு போட்ட ஒருத்தர் இழந்துட்டோமோங்கிற வருத்தம் தான் இருக்க வெளியே தோழருக்கு புரிதல் வரும் என்ற நம்பிக்கை எனக்கு இருக்கிறது. ஆனால் அதே சமயத்தில் சில சில இடத்துல திமுக ஆதரிப்பவர்கள் சமூக ஊடகங்கள் எழுதுறாங்க. அது அது உறுதியாக வருங்காலத்தில் தவிர்க்கப்படும். அதற்காக சேர்ந்து மன்னிப்பு கேட்டுக்கிறோம். அது எந்த மாற்று கருத்து இல்லை.
ம்
அதில் வந்து அது அது உங்களுக்கு பெரிய பாதிப்பு கொண்டு வந்து தான் அதுக்கு நாங்களும் உங்கள் பக்கம்னு தான் வந்துடும்.
ரைட்.
பொது வழியில் வந்து அப்படி வந்துடக்கூடாது. ஒரு தலித்திய விடுதலை குறித்து பேசுகிறதுல திமுகவில் சில சில பேர் எழுதிட்டாங்களா, அது அது வருத்தத்தக்கது. அது எங்கள் ஐடி விங் அதை பண்ணலை.
ம்
எங்களுடைய ஐடி விங்குடைய செக்ரட்டரி மரியாதைக்குரிய அண்ணன் ராஜா அவர்கள் மிக தெளிவாக அதில் உறுதியாக இருந்தாங்க. அப்படி சில பேர் பண்ணும்போது ஐடென்டி பண்ணப்பட்டு அதை நீக்க செய்யறது மன்னிப்பு கேட்க வச்சிருக்கோம். அதான் நடந்திருக்கு. அதுதான் திமுக.
ஃபைன்.
நீங்கள் இதுக்கு மேலே நாங்கள் நெஞ்ச திறந்து நாங்கள் நிற்க முடியாது.
உங்க ஆட்சியில பங்கு கேட்குறாங்க உங்களுடைய நண்பர்கள், கூட்டணி கட்சிகள். 26ல கொடுக்க ரெடி ஆயிட்டீங்களா?
அது மரியாதைக்கு ராகுல் காந்தி அவர்களும் எங்களுடைய தலைவரும் பேச வேண்டியது. அவர் கருத்து சொல்லியிருக்காரு.
பட் இவ்வளோ நாளாக அப்படி ஒரு டாக்கே இல்லாமல் இருந்துச்சு. இப்போ திடீர்னு விசிகால ஆதவ் அர்ஜுன் பேசுறாரு, காங்கிரஸ்ல வந்து கார்த்தி சிதம்பரம் பேசுறாரு. ஒரு புகைச்சல் வந்துருச்சோ கூட்டணிக்குள்ள?
புகைச்சல் இல்லையே, விடுதலை சிறுத்தைகளுக்குன்னு ஒரு இலக்கு இருக்கு.
ம் ம்
ஏற்கனவே 2024 2010 16 வச்சாங்கன்னு நினைக்கிறேன். விடுதலை சிறுத்தைகள் ஆண்டுன்னு வச்சாங்க. ஒரு அமைப்பை கட்டுவதற்கு அந்த அமைப்புகளுக்கு உந்துதல் தேவைப்படும். இந்த தமிழ்நாட்டு முதலமைச்சராக அண்ணன் திரும்ப வர வேண்டும் என்று அவர் ஒரு ஆசை இருக்குது. அது ஒன்று ஒரு ஜனநாயகத்தில் அவங்க எல்லோருக்கும் உண்டு தான்.
ம்
அப்போ வந்து நாங்கள் கூட்டணியாக பங்கு வைக்கிறோம்.
ம்
அப்போ அதுக்காக அமைப்பை கட்டுறாங்க. இப்போ உதாரணம் சொல்ல போனால் மாண்புமிகு எங்களுடைய முதலமைச்சர் மரியாதை தலைவர் அவர்களை கூட்டி போய் திருச்சி கூடத்தை ஒரு பிரமாண்ட கூட்டம் வெல்லும் ஜனநாயக கூட்டம் நடத்துகிறாங்க.
வெல்லும் ஜனநாயக மாநாடு.
அந்த கூட்டம் வந்து விசிகா வரலாற்று முக்கியமான கூட்டம், இவ்வளோ கேடர்ஸ் இருக்காங்க அப்படின்னு.
ம் ம் ம்
அப்போ அவர் வரும்போது நாளைக்கு அவங்களுடைய இட பங்கீடு தொகுதி பங்கீடு கேட்கிற போது எங்களை இருக்காங்க, ஆமாம் நான் கூட்டத்தை பார்த்தோம்.
ம்
அப்போ இந்த இப்படிப்பட்ட வலுகளை அவர்கள் கூட்டிக் கொண்டு போனால் அது தலைமை முடிவு செய்கிற விஷயம். அது நாங்களும் எங்கள் வலுகளை கூட்டிக் கொண்டு போவோம்.
ஓகே. ம்
திராவிட முன்னேற்ற கழகமும் ஒவ்வொரு பூத்துக்கு ஆளுகளை சேர்ப்பது கட்சி வழிப்படுத்தும் கட்சி வேலை எங்களுக்கு இல்லை.
ம்
தினந்தரமும் அனுதினமும் திராவிட முன்னேற்ற கழகத்தை அறிவாலயம் திறந்தே இருக்கும், அறிவாலயம் வேலை செய்து கொண்டே இருக்கும். எல்லா கட்சியை விட கட்சி வேலையில திமுக தொண்டை சளைத்தவன் இல்லை. அப்போ நாங்களும் வேலை செய்வோம். அப்போ ஆனால் ஜனநாயகத்தை எல்லோரும் கேட்பதற்கு உரிமை உண்டு. கொடுப்பதும் கொடுக்காதும் கொடுப்பது எங்கள் இல்லை, தலைவர்கள் முடிவு செய்வது.
கொடுப்பது எங்க உரிமை என்று.
தலைவர்கள் நான் வந்து சிங்குலரில் முடிக்கல, எங்கள் தலைவர்கள் அது தலைவர்கள் பேசிக்கொள்வார்கள்.
ரைட். ம் 200 நம்ம டார்கெட் அப்படின்னு ஃபிக்ஸ் பண்ணிட்டீங்க. அது இன்க்ளூசிவா கூட்டணியோட 200 தானா?
சேர்த்து தான் இந்தியா கூட்டணி தான். இந்தியா அது ஒருபோதும் இந்த வெற்றி என்பது இந்தியா கூட்டணிக்கான வெற்றி. அது எந்த மாற்று கருத்து இல்லை.
ரைட்.
200 இல்லை, தலைவர் 200 இலக்கு வச்சிருக்காரு.
ம்.
தலைவர் 200 இலக்கு, தொண்டர்கள் 234 இலக்கு.
எங்க கூட காங்கிரஸ் வந்துருவாங்க பாருங்க அப்படின்னு ஜெயக்குமார் அவர்கள் ஓப்பன் ஸ்டேட்மெண்ட் கொடுக்குறாரு. சிங்கிள் அவர் மட்டுமே அந்த ஸ்டேட்மெண்ட் கொடுப்பாரா? அங்க ஏதோ ஒரு டாக் போனதுனால தானே அதை பேசுறாரு.
குளம்புத்தி மீன் வரும் என்று கொக்கு காத்திருக்கிறது. காங்கிரஸ் வரும் என்று போலி மதச்சார்பு பேசுகிற அதிமுக காத்திருக்கிறது. பார்ப்போம்.
பாஜகவோட அறவே கூட்டணி இல்லைன்னு சொல்லிட்டாங்க. போலி
அண்ணன் வேலுமணி சொல்லுவாரா? அது இப்போ அண்ணன் தங்கமணி சொல்லுவாரா? இல்லை எடப்பாடி தான் நெஞ்ச நிமித்திட்டு இல்லைங்க அது ஓகே, அவர் ஒரு ஸ்டாண்ட் அடிக்கிறாரு, பார்ப்போம், காலம் மாறும்.
தேர்தலுக்கு முந்தைய ஒரு பேட்டியில சொல்லியிருந்தீங்க, எலெக்ஷனுக்கு அப்புறம் ஒன்னா சேர்ந்துருவாங்க, நீங்க வேணா பாருங்க.
அதான் இப்பவும் சொல்றேன், நீங்க அடுத்த அரித்மெட்டிக் கணக்கு உங்கள்கிட்ட தான் நான் சொன்னேன். நம்ம இவ்வளோ வாங்கியிருக்கோம் அவ்வளோ வாங்கியிருக்கேன்னு இன்னைக்கு பேசப்படுதா இல்லையா? நீங்க என்ன சொல்றாங்க, அண்ணாமலை இல்லாட்டா பரவாயில்லைங்க அப்படின்னு அதிமுக காரங்களும் பிஜேபி காரங்க இந்த அண்ணாமலை தாங்க பிரச்சனையே சொல்றாங்களா இல்லையா?
ம் ம்
நீங்க கரும் கூட படிக்கிறீங்கல்ல.
ஆமா.
அப்போ ஃபேக்ட் வந்து அண்ணாமலைங்கிறவர் பாவம் ஊர்ல கோயிலுக்கு வெட்டப்படுகிற ஆடு மாதிரி படிப்படியாடு ஆயிடுவாரோங்கிற எண்ணமும் எனக்கு இருக்கிறது.
ம் அந்த அந்த விருப்பமும் இருக்கும்.
விருப்பமா இல்லை, அது ஜனநாயகத்தில் வந்து அதெல்லாம் யாருன்னா நிற்கலாம், அது ஃபைட் பண்ணலாம். நல்ல எதிரோடு சண்டை போடுறா தானே ஹெல்த்தியாக இருக்கும் அரசியலுமே.
ஓகே. திராவிட மாடல் அரசுடைய முன்னோடிகள் வந்து ராமர் அப்படின்னு ஒரு அமைச்சர் ரகுபதி அவர்கள் பேசினது ரொம்ப திமுகவினரே கொஞ்சம் டென்ஷன் ஆக்கிடுச்சுன்னு நினைக்கிறேன்.
இல்லை, அதுக்கெல்லாம் அவங்க சொல்ல வந்தது என்னன்னா, ஒரு கம்பராமாயணம்னா அந்த கதை தொடர்பான ஒரு நெரேட்டிவ் செட் பண்ணுறது, அவ்வளோதான்.
ஒரு கம்ப ராமாயணம் தொடர்பான நிகழ்ச்சி. ம்
அந்த கதை மரியாதைக்குரிய அண்ணன் சிவசங்கர் சொன்னது போல் திராவிட இயக்கம் என்பது போல் அது ஒரு புனைக்கதை, அவ்வளோதான்.
ம்
ராமன் கேரக்டர் வாழ்ந்தான் அவங்க சொல்கிறாங்க. அதுக்கு ஆதாரப்பூர்வமாக எந்த ஆதாரமும் இல்லை, எங்கே பிறந்தாலும் இல்லை, அது ஒரு கதை. அது அதில் ஐயா பெரியார் சொன்னது மாதிரி எங்கள் வீட்டு கம்பன் வந்து இன்னும் அதிகப்படியாக எழுதியிருக்காரு. அவருக்கே கம்பன் விட்டு கவியும் கம்பன் விட்டு கட்டத்தலையும் கவி பாடும் போல ஒரு பயங்கரமாக எழுதியிருக்காரு.
ஓகே.
அப்போ அந்த நெரேட்டிவ் பண்ணும்போது அப்போ ராமனுக்கு ஒரு எண்ணம் இருந்துச்சு அந்த கதை பாத்திரத்தில்.
ம்
அந்த கதை பாத்திரத்துக்கு நன்மைகளை போல் இந்த ஆட்சி நடக்குங்கிறாரு. அது ஒரு கம்பேர் நெரேட்டிவ்.
ஓகே.
அது ஊடகங்கள் பெருசாக்குனாங்க. அதுக்கான விளக்கத்தை எங்களுடைய போக்குவரத்து அமைச்சர் சிவசங்கரன் மிக தெளிவாகவே ராமர் என்பவர் பிறக்கவில்லை, அவர் ஒரு புனைக்கதை, ஒரு நடந்தது, அங்கே ஒரு ராமன் ஒருத்தர் இருந்தார், அவர் நல்லவராக வந்தார் அப்படின்னு ஒரு புனைவை சொல்றாரு.
ரைட். அப்படி. ம் ரைட்.
அது புனைவு தான்.
இறுதியா நடிகர் விஜய் வந்து ஆக்டிவ் பாலிடிக்ஸ்ல கிட்டத்தட்ட வந்துடுவார்ன்ற மாதிரி தான் தோற்றங்கள் இருக்குது. மாநாடு நடத்த போறோம் அப்படின்னு சொல்றாங்க.
வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள்,
அதோட பதில முடிக்கிறீங்கன்னு நினைக்கிறேன்.
வாழ்த்துக்கள், அவ்வளோதான், வாழ்த்துக்கள். ஜனநாயகத்தை எல்லோருக்கும் உரிமை உண்டு. வாழ்த்துக்கள். வந்து தமிழ்நாடு, தமிழர் நலம், சமூக நீதி, மதச்சார்பின்மை பேசட்டும்.
ஒரு இம்பாக்ட் கிரியேட் பண்ற ஒரு பிளேயரா இருப்பாருன்னு நினைக்கிறீங்களா?
வாழ்த்துக்கள்.
அவர் அரசியல்ல ஆட்சியில இருக்கிறது
ஒலிம்பிக் 2036 நடத்த போறோம்னு இந்தியா ஆசையாக இருக்குது.
குஜராத்
குஜராத்தில் வந்து ஆனால் நடத்தக்கூடாது விவசாயிகள் சொல்றதா சொல்கிறாங்க. அது மாதிரியான ஒரு ஒரு ஆசை எல்லோருக்கும் உண்டு. இந்தியாவில் ஒலிம்பிக் நடந்தால் நல்லா தான் இருக்குன்னு, நமக்கும் பார்க்க நல்லா தான் இருக்குன்னு. இந்த மாதிரி ஒரு ஒரு
ஒரு கூட்டணியெல்லாம் அமைச்சிருவாருன்னு சொல்றாங்க. ஒரு அங்க
அதான் ஒரு ஒலிம்பிக் நடக்கிற ஆசை மாதிரி அவருக்கு ஒரு ஆசை இருக்குது. வரட்டும், வந்துட்டு பார்த்துக்குவோம். அவர் வந்து அறிவிக்கணும், கூட்டணின்னு அறிவிக்கட்டும். ஏன்னா மைக்கு சின்னத்தை போட்டுட்டு இது விஜய் சின்னம்னு சீமான பாவர் 2% ஓட்ட கூட வாங்கினாரு. அதனால அவர்
அது அது கூட்டணி இல்லாம வாங்கின ஓட்டு
அதான் மறைமுகமாக தேர்தல் அங்கீகாரத்தை வந்து பெற்றுக் கொடுத்தது வந்து விஜய் தான் சீமானுக்கு. இன்னைக்கு அது வருத்தப்படுறாரு அவர். நம்ம இப்பெல்லாம் பெற்றுக் கொடுத்தா அண்ணன் வந்து இப்படி இப்படி பேசுறாரு அப்படின்னு விஜயே வருத்தப்பட்டு இப்போ அண்ணன் தம்பி இப்போ ஏழாப்புறத்தமாக போய்க்கிறேன். நுண்ணலும் தன் வாயால் கெடு மாதிரி, தன்வினை தன்னை சுடு மாதிரி, செய்வனே கேடு விளைவிப்பனே கேடால் கெடுவான மாதிரி அது தன் வாயாலேயே அண்ணன் சீமான் அதுக்கு கெட்டுப்பாரு. அண்ணனுங்கிற தூக்கி கூச்சமாக இருந்தால் கூட சொல்கிறேன், கெட்டுப்பாரு. விஜயை பொறுத்தவரை அவர் ஒரு ஜனநாயகத்தை எல்லோருக்கும் அந்த ஆவல் உண்டு. அவர் கொள்கைகளை திட்டங்களை வெளிப்படையாக அறிவிக்கிற போது நம்ம வந்து அதை எதிர்ப்பதா ஆதரிப்பதா என்பது தலைமை முடிவு செய்யும்.
தெரியல. எவ்வளவு நேரம் பல்வேறு கேள்விகளுக்கு ரொம்ப பொறுமையா பதில் சொன்னீங்க. நன்றி.
நன்றி.
வேட்டி சேலைய மேட்சிங் மேட்சிங்லையும் மற்றும் குவாலிட்டியான ஷர்ட்ஸ் அண்ட் ட்ரௌசர்ஸ் அஃபோர்டபுள் பிரைஸ்லயும் வாங்கணுமா? அப்போ மதுரை யாஸ்கோவின் ஷர்ட்ஸ் அண்ட் ட்ரௌசர்ஸ்ல தான் வாங்கணும். இது தமிழ்நாடு முழுவதும் உள்ள அனைத்து முன்னணி கடைகளிலும் கிடைக்கும். உனக்கும் எனக்கும் வேஷ்டியும் சேலையும் இனி என்றும் ஒன்றாய்.